தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள ஆலந்தா கிராமத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை காவல்துறை கண்டு கொள்ளவில்லை என குற்றச்சாட்டு. நடந்தது என்ன? தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவுக்கு உட்பட்ட ஆலந்தா கிராமத்தைச் சேர்ந்தவர் சுந்தர்ராஜ். இவருக்கு அங்கு தோட்டம் ஒன்று உள்ளது. இந்த தோட்டத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து ஒரே சமூகத்தைச் சேர்ந்த மற்றொரு தரப்பினர் சுந்தர்ராஜ் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக தோட்டத்திற்கு வேலைக்கு போகக்கூடாது என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி சுந்தர்ராஜ் தோட்டத்தில் வேலை செய்து வந்த பொன்னுசாமி மகன் பரமசிவம், செல்வராஜ் மனைவி பேச்சியம்மாள், மாடசாமி மகன் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட ஐந்து பேரை அதே பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் மகன் சுடலைமணி, சுப்பையா மகன் முருகன், வன்னியன் மகன் சின்னதுரை, சுடலை மாடன் மகன் சின்னத்திரை ஆகிய நபர்கள் தாக்கியுள்ளனர். இதனால் படுகாயமடைந்தவர்கள் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக சமுத்திரலட்சுமி புளியம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் புகார் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரத்தில் சுந்தர்ராஜின் இரண்டு வீடுகளும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. மேலும் அதேபோல பட்டமுத்து மகன் மாயாண்டி வீடும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. வீட்டை அடித்து நொறுக்கி இன்றுடன் பதிமூன்று நாட்கள் ஆகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் அடிவாங்கிய குடும்பத்தினருக்கு அத்தியாவசிய பொருட்களான அரிசி, காய்கறி, குழந்தைகளுக்கு பால், பிஸ்கட் போன்ற எந்த ஒரு பொருள்களும் கடையில் கொடுக்கக்கூடாது என்றும், குடிநீர் குழாயில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, விவசாயம் செய்ய காட்டுக்கு போகும் பாதையில் நடக்கக்கூடாது, ஆடு மேய்க்க மேய்ச்சலுக்கு காட்டு வழியில் செல்லக்கூடாது, ஊர் வரியை வாங்க மறுத்தும் கடுமையான அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கிராமத்தில் கடுமையான சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் ஏற்பட்டும் இதுவரை காவல்துறையினர் யாரையும் கைது செய்யாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தனர். தென் மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்றால் அது தமிழக அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் சூழ்நிலையில் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவிற்குட்பட்ட ஆலந்தா கிராமத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை நடைபெறுவதற்கு முன்பு காவல்துறையினர் இதில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் வேண்டும். தொடர்ந்து காவல்துறை அமைதி காத்தால் பெரிய அளவில் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற வாய்ப்பாக உள்ளதாக கூறுகின்றனர் அக்குடும்பத்தினர்.
வணக்கம். என் பேர் சமுத்திரலட்சுமி. என் கணவர் பெயர் ப பரமசிவன். நான் மேலப்பூவாணி கிராமத்தில் வ வாசித்து வரேன். எங்கள் எங்கள் அப்பா பேர் பன்னீர்செல்வம். அவங்க ஆலந்தா கிராமத்தில் இருக்காங்க. இருந்தப்போ எங்கள் அப்பா வந்து இது விவசாயம் பண்ணுறதுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க விவசாய பூமியில் வந்து நாங்கள் உளுந்து அடிக்க போகும்போது எங்கள் அப்பா எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. நான், எங்கள் அக்கா பேச்சியம்மாள், முருகலட்சுமி, அப்புறம் தம்பி மாடசாமி, என் கணவரோட நாங்கள் உழவுக்கார எடுத்துகிட்டு போயிருந்தோம். போகிறப்போ ப பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்க போய் அடிச்சுக்கிட்டு இருப்போம். ப- பக்கத்துல பக்கத்து பிஞ்சக்காரங்க எதுக்கு எதுக்கு இங்க வரீங்க, எப்படி கூடி வந்தீங்கன்னு சொல்லி சின்னத்திரன்னு சொல்லிட்டு சின்னத்திரன்னு ஒருத்தங்க வந்தாங்க. வந்து எப்படி வந்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நாங்க பெரிய தம்பி இடத்து வழியே தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சொல்லிட்டு இருக்கப்ப நான் உங்க குடும்பத்தையே உங்க தம்பி எல்லாரையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு இருக்கப்போ நீங்க எதுக்கா எப்படி நீங்க எங்க ஊருக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகாத வார்த்தையால பேசுனாங்க. சரி வேண்டாம், சரி அப்போ நாங்க விட்டுருங்க, நாங்க எதுனாலும் பேசி தீர்த்துக்கிடுவோம், நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்ப போது அவங்க இல்ல அப்படிலாம் நீங்க கிளம்ப முடியாது, உழவுக்கார விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல நாங்க தெரியாம வந்துட்டோம்னு சொல்லிட்டு எவ்வளவோ கதை கெஞ்சினா கதறினா விடவே இல்லை. அப்புறம் எங்க ஊர்ல உள்ள எங்களுக்கு ஆகாதவங்களை எல்லாரையும் எங்க அப்பாவுக்கு குடும்பத்துக்கு ஆகாதவங்க எல்லாரையும் போன் பண்ணி வர சொல்லி அடிச்சு கம்பி ராடால என் புருஷனை அடிச்சு எங்களை பொம்பளைங்களோட பார்க்காம எல்லாரையுமே மானபங்கப்படுத்தி அடி அடின்னு அடிச்சாங்க. இது அடிச்சதுல என் த புருஷனுக்கு கழுத்துல அடிபட்டு இது வரைக்கும் எந்திக்க முடியாத சூழ்நிலை, மருத்துவமனையில இன்னும் அட்மிஷன்ல தான் இருக்காங்க. என் ரெண்டு பிள்ளைங்களும் அனாதைய தெருவுல சுத்திட்டு இருக்கு சார். எல்லாரும் நீங்க தான் எல்லாரும் எனக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும்.
இப்ப எதுக்கு எங்க வந்திருக்கீங்க?
நாங்க இது வரைக்கும் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. புளியம்பட்டி காவல் நிலையத்துல கொடுத்துருக்கோம், கொடுத்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதுக்காண்டி நாங்க இப்ப கலெக்டருக்கு இங்க எஸ்பி ஆபீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இங்கேயாவது எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இது வரைக்கும் நாங்க அஞ்சு பேர் எங்க அக்காங்க எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆனவங்க அட்மிஷன் ஆகி டிஸ்சார்ஜ் வாங்கி மறுநாளே வந்து புளியம்பட்டி காவல்துறை எல்லாம் நீங்க எல்லாருமே விசாரணை உங்களுக்கு உங்க மேல எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து உடனே வந்து இது பண்ணணும், இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு விசாரணைன்னு சொல்லி கூப்பிட்டு அங்க போய் உங்களை ரிமாண்ட் பண்ணுவேன்னு சொல்றாங்க சார். இது என்ன சார், நான் அடிச்சு அடிச்சு இப்படி துன்புறுத்தி திரும்பவும் எங்களை இப்படி நான் இது பண்ணி எந்த ஒரு நியாயமும் கிடைக்காத அளவுக்கு நாங்க இவ்வளவு
போலீஸ் மிரட்டுதா?
எங்களை அடிச்சவங்க எல்லாம் உயிரோட ஊர்ல சுத்திட்டு.
கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார்.